தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேர்தல் பிரச்சாரத்தில் குத்தாட்டம் போட்ட பிரபல காமெடி நடிகர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஈரோடு கிழக்கு தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வாக்கு பதிவு நடைபெறுகிறது. 8ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் ஈரோட்டில் முகாமிட்டு பிரச்சாரம் செய்து வருகிறார். பொதுக்கூட்டத்தில் பேசி வருகிறார். தமிழகம் முழுக்க நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதியில் களமிறங்கியுள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி பிரச்சாரத்தில் ஒரு பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் குத்தாட்டம் போட்டு பார்வையாளர்களை கவர்ந்தார். அவர் வேறு யாருமல்ல, திருப்பாச்சி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமான பெஞ்சமின் நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டு தொண்டர்களோடு குத்தாட்டம் போட்டார். இது பார்வையாளர்களை கவர்ந்தது, பரபரப்பாக பேசப்பட்டது. நாம் தமிழர் கட்சி தேர்தல் பிரச்சாரத்தில் பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் பெஞ்சமின் கலந்து கொண்டு குத்தாட்டம் போட்டது தமிழக அரசியலில் பார்வையாளர்களை கவர்ந்துள்ளது.